இதை வந்து ஜனநாயகன் படத்துல வந்து இந்த சீனெல்லாம் வைக்கணும் அப்படின்ட்டு அவங்க.
ஏற்கனவே திட்டமிட்டு இருக்கிறாங்க
ஆமா, அதாவது கரூர்ல அந்த மாஸ் க்ரௌடு இருக்குல்ல, இந்த உண்மையான காட்சிகளை அங்க வைக்கும் பொழுது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, தேட்டர்ல எப்படி வைபாவாங்கன்னு. லோக்கல்ல இருக்கிற தேவைக்காரங்கெல்லாம் விக்டிம்ஸ் வீட்டில் இன்னைக்கு நைட்டு 12 மணிக்கு vijay சார் வராரு, இன்னைக்கு நைட்டு vijay சார் வராருன்னு 4 நாளாக தாக்காடி இருக்காங்க. அவங்கள டெம்போ வச்சு கூட்டிட்டு போனது வந்து அங்க இருக்கிற பசங்க தான், 2 பேர் தான் தாவைக்கில இருக்கிறவங்க, டிவிகேக்காரங்க.
டிவி கேக்குறாங்க. தானால வந்துச்சு, எல்லாமே தன்னால வந்த கூட்டம்ல சொல்றாங்க.
அதெல்லாம் இல்லை, பூத்துல போடுற ஒரு ஏஜென்ட் இருப்பாங்களே, அதுக்கு ஒரு கூட்டம் கூட்டிருக்காங்க. அதுக்கு 2500 ரூபா வசூலிச்சிருக்காங்க ஒருத்தர் vijay பாக்குறதுக்கு அப்படின்னு சொல்லி 2500 ரூபா வசூலிச்சிருக்காங்க.
டிக்கெட் போட்டுக்கிறாங்க.
ஏடிஎம்கேல இருக்க விஜயபாஸ்கரும் அன்னைக்கு Senthil balaji முன்னாடியே போயிட்டாரு.
அங்கதான் இருந்தாரு.
அதெல்லாம் உனக்கு உறுத்தல, ஆனா நீ வந்து ஒரு 42 பேர் இறப்புல வந்து நீ ஒரு அரசியல் பண்ற, என்ன பண்றேன்னா இதுதான் சமயம், Senthil balaji அடிக்கலாம், DMK அடிக்கலாம். என்ன கேட்டா அந்த மாவட்ட செயலாளர் மதியனோட ஒய்ஃபையும் அரெஸ்ட் பண்ணிருக்கணும். சிபிஐ விசாரணை கேட்கறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சியில இருந்தா முதலில் இருந்தே கேட்டுட்டு இருக்காங்க. அது என்ன காரணம் அப்படின்னா சிபிஐ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோல் வந்துருது, ஒன்றிய அரசு என்ன செய்யும், vijay அவங்க கண்ட்ரோல் எடுக்கணும்.
vijay அவங்க டேக் ஓவர் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த க்ரௌடை பிதுக்கி காட்டணும் அப்படின்னா அதுக்கு தக்கன இடம் இருக்கணும். இவங்க கேட்ட உழவர் சந்தை இதை விட குறுகலானது. அவரை பொறுத்தவரை நான் ஒரு மாஸ் ஹீரோ, இனி நீ தொடரணும்னா அதுக்கு பெரிய விலை இருக்குது, அந்த விலை வந்து 42 உயிர் அப்படின்னு இன்னைக்கு நிரூபிச்சிருக்காரு.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் Madan arivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் sathish செல்லத்துரை அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
கரூருக்கு நேரடியாக போய் நிறைய விவரங்களை சேகரிச்சுட்டு வந்து பேசியிருக்கிறீங்க. அதோடைய அப்டேட்டாக இன்னும் நிறைய விஷயங்கள் வந்திருக்கு. நீங்கள் போயிட்டு வந்ததுடைய தொடர்ச்சியாக ஒரு வாரமாக வந்து vijay செயல்படலை, டிவிக்கே வந்து முடங்கி கிடக்குது, தலைவர்கள்லாம் தலைமறைவாயிட்டாங்க, மாவட்ட செயலாளர்கள் இயங்கலை, யாருமே ஃபோன் எடுக்கலை. இப்படித்தான் நம்ம வந்து ஒரு 10 நாளாவே கூட பார்த்துக்கிட்டு இருந்தோம். நேற்றிலிருந்து ஒரு மாற்றம். vijay வந்து அவசரமாக மாவட்ட செயலாளர்களை வந்து ஆன்லைன்ல கூப்பிட்டு பேசினாரு, 2 முறை பேசினாரு, நிறைய ஆலோசனைகள் சொல்லியிருக்கிறாரு, அடுத்த கட்ட தலைவர்களை வந்து உருவாக்க சொல்லியிருக்கிறாரு. அவரே வந்து பொறுப்பை கையில் எடுத்து அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க வீடுகளுக்கு நேரில் போய் பாருங்க, ஃபோன்ல எல்லாம் பேசினதாகவும் செய்திகள் வருது. இப்படியான விஷயங்கள் களத்துல ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குதா?
இல்லை, இது என்ன பெரிய பிரமாதம். அங்கே போயிட்டு வந்ததுனால இருந்து அங்கே கேட்டவங்களாம் என்ன சொல்லியிருக்காங்க, 4 நாள் அங்கே இருக்கிற நிர்வாகிகள், லோக்கலில் இருக்கிற தேவைக்காரங்கெல்லாம் விக்டிம்ஸ் வீட்டில் இன்னைக்கு நைட்டு 12 மணிக்கு vijay சார் வராரு, இன்னைக்கு நைட்டு vijay சார் வராருன்னு 4 நாளாக தாக்காடி இருக்காங்க.
ஓ, வராரு வராருன்னே சொல்லிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க.
ஆமாம், அதாவது மாவட்ட சைட்ல இருந்து கீழே இருக்கிற நிர்வாகிகளுக்கு இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்துடும், இவங்க அதை சொல்லியிருக்காங்க. கூடுதலாக அவங்களுக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னா, மீடியாவை பேசாதீங்க, பேசுனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை ஆச்சு அப்படின்னா நீங்கள் தான் அதை பார்த்துக்கணும், கட்சி எதுவும் தலையிடாது. ஏற்கனவே ஒன்று அறுத்து தள்ளிட்டாங்க.
இல்ல, எனக்கு என்ன புரியலன்னா, கட்சி எதா இருந்தாலும் பாத்துக்கோ, நாங்க உங்க கூட இருக்கோம், தன்னம்பிக்கையோட இருங்க, தைரியமா இருங்க, எதா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணிக்கலாம், இப்படித்தானே ஒரு கட்சி தலைமை சொல்லும்.
தலைவரே வந்து பதுங்கி இருக்காரு, bussy anand பதுங்கி இருக்காரு, aadhav arjuna டெல்லிக்கு போனாரு, எங்க இருக்காரு, டெல்லியில இருக்காரா இல்ல வேற எதுவும் ஐலாண்டுக்கு எங்கேயும் போயிட்டாரானே தெரியல, அது எங்கெல்லாமோ அவர் சுத்துறாரு.
இல்ல சத்தீஸ்கர் போறாரு, ஜார்க்கண்ட் போறாருலாம் சொல்றாங்க.
அப்புறமா புட்சட்னி ராஜ்மோகன் அவரை காணும். முக்கியமாக நீங்கள் யாரெல்லாம் அவரோட தாவைக்காவோட ஃபேஸாக முகமாக பார்த்தீங்களோ அவங்க எல்லாருமே காணும். ஆனால் விஜய்க்கு வந்து ஒரு நிர்பந்தம் இருந்துச்சு. ஏன்னா விஜய்ங்கிற ஃபேஸ்க்காக தான் வந்தாங்க. அவரும் வீடியோ போட்டு பொறுப்பாக பேசினாருன்னா பார்த்தா அவன் கட்சி என் கட்சி தாவேக்கடா, நான் விஜய்டா அப்படிங்கிறத நிரூபிக்கிற மாதிரி சிஎம் சார் என்ன பழி வாங்குங்கன்னு சினிமா டைலாக் பேசிட்டு எவனோ எழுதி கொடுத்தது பேசிட்டு அவரும் டேமேஜ் ஆகி உட்காந்துருக்கு.
நெகட்டிவ் ஆயிருச்சு.
கட்சி டேமேஜ், அவங்க டேமேஜ், அதெல்லாம் விட 42 குடும்பம் டேமேஜ் ஆகிருக்குது. 1 இல்லை 2 இல்லை, இவங்களுடைய விளையாட்டுக்கு, இவங்களுடைய அரசியல் விளையாட்டுக்கு, அரசியல் விளம்பரத்துக்கு வந்து 42 உயிர் பலி கொடுத்துட்டு அதை எப்படி செய்யறது அப்படின்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் எந்த அரசியல் அனுபவம்லாம் பெருசாக தேவையில்லை. இப்போ விஜயகாந்த் கட்சி வச்சிருந்தாருன்னா அவர் வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் மூத்த பழைய பல கட்சிக்காரர்களை உள்ள வச்சுக்கிட்டாரு, அவங்க கைடு பண்ணாங்க. அது கூட வேணாம். சாதாரணமாக ஒரு இழப்பு சம்பவம் நடந்துருச்சு, நீங்க குற்றாலத்துக்கு போறீங்க, உங்க ஃப்ரெண்டு கூட போறீங்க, ஃப்ரெண்டு ஏதோ இறந்துட்டாரு, ஏதோ பிரச்சனை ஆச்சுன்னா நீங்க உடனே அப்படியே அப்கண்ட் ஆயிருவீங்களா?
ஒரு மனிதநேயம் இருந்தாலே ஓடி போய் உதவி போயிடுவான்.
நீங்க அப்படியே ஓடி போயிருவீங்களா?
நிப்ப கூட நிப்பாம.
கூட நிற்பீங்கல்ல, கையில காலையாவது விழுவீங்களா? அம்மா தப்பு பண்ணிட்டோமா, நான் உன்னை தான் நான் தான்மா கூப்பிட்டு போனேன்னு கேட்பீங்கல்ல. அந்த மாதிரி எந்தவித ஒரு பிரஜையும் இல்லாம, குற்ற உணர்ச்சியும் இல்லாம, மனசாட்சியும் இல்லாம கூடுதலாக அவரோட தாவைக்கோட வக்கீல் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ப்ரெஸ் மீட்ல அங்க இறந்தவங்கெல்லாம் அவங்க தானா 42 பேரும், ஏன் ஜிஹெச்ல ஏற்கனவே இருந்த பணத்தெல்லாம் இதுல சேர்த்துருக்க கூடாதா அப்படின்னு ஒரு ஒரு கேள்விலாம் கேட்கிறாரு.
ஆமா, அவர் இத்தனைக்கு அண்ணாமலையுடைய நண்பர், பிஜேபி வக்கீல் அப்படின்லாம் சொல்றாங்க. அவரை
அவர் அப்படிதான் பேசுவாரு. சரி, அதை பேசியிருக்காரு, அதை அவங்க மறுத்து ஏதாவது சொன்னாங்களா? இல்லை, இந்த மாதிரி பேசுறதே தப்பு. 42 குடும்பத்திலையும் நீங்க வந்து சாவே சந்தேகப்படுற அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு வெறி இருக்குது. என்னன்னா, நான் எப்படி என்னைய காப்பாத்திக்கிறது, ஒரு டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணணும்.
எப்படியா இதுல இருந்து ஓடி போயிடணும்.
அதுக்காக தான் இப்போ இன்னைக்கு வந்து 10 நாளைக்கு அப்புறம் பரப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது நவராத்திரி முடிஞ்சு இவங்களுக்கு இப்போ தான் விடிஞ்சிருக்குது. 10வது நாள் வந்து என்ன சொல்றாங்க, vijay வந்து விக்டிம்ஸ்கிட்ட பேசியிருக்காரு. இப்போ கூட நான் அந்த விக்டிம்ஸ்கிட்ட அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக அது ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி பேசினேன். அவர் சொன்ன ஒரே வார்த்தை, பேசினார் சார், என் ஒய்ஃபையும் என் மகளையும் திருப்பி கொடுக்க முடியுமா? இழப்பு இழப்பு தானே சார், அதை யார் திருப்பி தர முடியும்? அவர் பேசுவார், 10 நாள் ஆச்சு, இப்போ தான் பேசியிருக்காரு, ஆனால் ஏன் என்னோட இழப்பை அவர் திருப்பி தந்துட முடியுமா? அதுக்கு பொறுப்பேற்பாரான்னு இவர் ஒருத்தர் தான் எங்கள்கிட்ட கேள்வி கேட்டார். இதுக்கு இவர் பொறுப்பேற்பாரா, ஏன் இன்னும் பொறுப்பேற்கலன்னு? நானும் அதே தான் கேட்குறேன். நீ வந்து தந்தி டிவிலையும் புதிய தலைமுறையிலும் எல்லா டிவிலையும் இந்த நியூஸ்லாம் வருது, அவர்களிடம் பேசினார்,
யார் கொடுக்கறது? இப்ப vijay கொடுக்கல, புஸ்ஸி ஆனந்த காணோம், நிர்மல்குமார் ராஜ்மோகன் காணோம், அதிகாரப்பூர்வமான யாருமே இல்லை.
புஸ்ஸி ஆனந்த காணும், ராஜ்மோகனா காணும். இவ்வளோ 10 நாளாக எல்லாரோட கேள்வியும் இதுதான் இருக்கு, எங்கே போனீங்க, ஏன் எந்த பதிலும் இல்லை, எந்த கேள்வியும் இல்லை அப்படிங்கிறதுக்கு இப்போ டேமேஜ் கண்ட்ரோல் சிஸ்டத்தை மீடியா மூலமாக ஆரம்பிச்சிருக்காங்க.
ஒரு தலைமுறை கட்சி போலவே வேலை செய்யறாங்களே.
இப்படிதான் இல்லை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த நேரத்துல அன்னைக்கே கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா மீடியா வந்து எப்படி ஒர்க் பண்ணிச்சு, மீடியா வந்து எந்த மீடியாவுமே வந்து அவரோட முகத்தை காட்டுறது, அவருடைய க்ரௌடு மாசை காட்டுறதுல தான் இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சே தவிர அங்கே தவிக்கிறவங்கள பெருசாக ஒன்றும் காட்டல. அவர் போனதுக்கு அப்புறம் தான் காட்டினாங்க.
இப்பதான் அந்த ட்ரோன் சீன்லாம் எடுத்து எடுத்து பார்த்து
அப்புறம் ஆமாம், அதுக்கப்புறமா இந்த கூட்டம் வர்றதுக்கு முன்னாடியே பிஜிஎம்மோட லைவ் டெலிகாஸ்ட் பண்ணதெல்லாம் எதனால அப்படின்னா அது கொஸ்டினபிள் தானே. இப்போ நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் லைவ் பண்ணுறீங்கன்னா லைவாக அங்கே உள்ளது மட்டும்தான் உங்களுக்கு வந்து இதாகும்.
இது வரைக்கும் எந்த கட்சிக்குமே பண்ணதில்லை.
ஆனால் அவரோட பிஜிஎம் ஆடியோ ஆடு பண்ணி நீங்கள் லைவ் போடுறீங்க அப்படின்னா ஆமாம் ஆமாம் அவர் என்ன இருந்தாலும் அவர் வந்து ஒரு பெரிய ஹீரோ.
அவர் இத்தனைக்கும் பிரதமர் கூட கிடையாது, முதலமைச்சர் கூட கிடையாது, மாநகராட்சி மேயர் கூட கிடையாது, ஒரு வார்டு மெம்பர் கூட கிடையாது. ஹீரோ தானேங்க.
அந்த ஹீரோ வந்து எப்படி செல்லிங் பண்ணுறது, எப்படி கார்டிங் பண்ணுறதுங்கிறதான் கவனமாக இருக்காங்க சிலர்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
இப்போ மீடியா வந்து அந்த மாதிரி விஷயத்துல இப்படி தந்தி டிவியில் தொடர்ந்து நியூஸ் வருது. அதாவது இன்னைக்கு வந்து இந்த டேமேஜ் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப தாமதமான முடிவு. இதில் டேமேஜ்னா நீ கண்ட்ரோல் பண்ணணும்னா ஒரே விஷயம் தான், மன்னிப்பு கேட்கணும். மக்களோட மக்களாக வந்து ஆமாம், இப்போ நீ வந்து சொல்றல அன்னைக்கு வந்து aadhav arjuna வந்து ஜென் இசட் புரட்சி, நம்ம அப்படி செய்வோம் இப்படி செய்வோம்லாம் எழுதியிருந்தார்ல. உன் தலைவனுக்கு அவ்வளோ தெம்பு இருந்தால் எதுக்குடா நீதிமன்ற உத்தரவுக்கெல்லாம் நீ வெயிட் பண்ணிட்டு இருக்கணும்? நீ எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிற? நான் வந்து ரியல் தலைவன், நாங்கள் நின்று மக்கள்கிட்ட நின்று பேசுவேன், என்னை ஏன் தடுக்கிறீங்க அப்படின்னு நீ வெளியில வந்து ப்ரெஸ் மீட்டு கொடு, வெளியில வந்து பேசு, என்னை தடுக்காதீங்க, நான் என் மக்கள்கிட்ட போய் பேசணும் அப்படின்னு பேசு. ஏன் பேச முடியல? ப்ரெஸ்ஸை பார்த்தாலே தெரிச்சு ஓடுற, நீ எப்படி தலைவனாக இருக்க முடியும்? இப்போ இந்த தலைவனுக்கு இந்த மாதிரியான பில்டப் உருவாக்காக மீடியாவை பயன்படுத்துறாங்கல்ல, அவங்க கூட தான் ரூட்னு ஒன்று உண்டு, லூப்னு ஒன்று உண்டு, என்னெல்லாமோ ஒரு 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 மாஃபியா ஒர்க் பண்ணுதுல, ஒரு ஒரு குரூப் வந்து ஒர்க் பண்ணுதுல, இந்த சோசியல் மீடியா ஹேண்ட்லிங் பண்ணுறது, சோசியல் இன்ஜினியரிங் பண்ணுறது, இதெல்லாம் ஒரு குரூப் பண்ணிட்டு இருக்குல்ல, அவங்க தான் இந்த மாதிரிலாம் கலை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவர் பேசியிருக்காரு, நான் பேசினவர்கிட்ட அவர் பேசினாரு, அவர் சொன்னாரு, ஆமா பேசினாருங்க, ஆனால் என்ன இருந்து அவர் பணம் கொடுத்தாலும் அந்த பணம் அவருக்கெல்லாம் பணம் வந்து அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்காரு. ஆனால் அவர் சொன்னது என்னன்னா, பணத்தை எவ்வளோ கொடுத்தாலும் என் பிள்ளையும் என் பொண்டாட்டியும் திருப்பி தர முடியுமா, அந்த லைஃப்பை திருப்பி தர முடியுமா அப்படின்னு அவர் கேட்காரு.
அதை அனுபவிக்கிறதுக்கு பிள்ளை இல்லையே.
ஸோ இவங்க வந்து டேமேஜ் கண்ட்ரோல் பண்றதுக்காக இன்னைக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து நியூஸ் சேனல்ஸ் ஒவ்வொன்றுலையும் பரப்பிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா எனக்கு தெரிஞ்சு தந்தி டிவியில தான் அதிகமாக அந்த நியூஸ் வந்துட்டு இருக்குது.
இப்போ ஒரு கட்சி தலைவர் அல்லது மாவட்ட செயலாளர், அவர் இப்போ பொன்முடியோ அல்லது வந்து Senthil balajiயோ அவர் மீது ஒரு வழக்கு வருது அப்படின்னு சொன்னா அங்கே விசாரணைக்குன்னு போனாலே அங்கே சுத்தி குரோடு வந்து சேர்ந்துரும். ஒரு 1000 பேர் 2000 பேர் சேர்ந்துருவாங்க. நம்ம எஸ்பி வேலுமணியை பார்த்தோம். காலை உணவு, மதிய உணவு, இரவு வரைக்கும் உணவு கொடுத்து அவ்வளோ கூட்டம் வீட்டை சுற்றி இருந்தாங்க. அவங்க தடுக்க போறது இல்லை, ஆனால் வந்து நாங்கள் கூட நிற்கிறோன்னு வந்து நிற்கிறாங்க இல்லையா? ஆனால் இங்கே வந்து கரூர் மாவட்ட செயலாளர் வந்து கைது செய்யப்பட்டு விட்டார். அது அவரை வந்து நீதிபதிகிட்ட கூட்டு போறாங்க, விசாரணை கூட்டு போறாங்க. அவங்க ஒய்ஃப் மட்டும் பரிதாபமா யாரோ ஒருத்தரை கூட்டு போறாரு, வராரு.
அவங்க ஒய்ஃப் பரிதாபமெல்லாம் இல்லை, அவங்க ஒய்ஃப்
இல்ல ரைட், அவங்க தவறு செஞ்சாங்க. நான் கேட்கறது ஏன் கட்சியில ஒரு 4 பேர் கூட கூட போய் நிக்கலையா? என்ன ஒரு கட்சியா அது என்ன நடக்குதுங்கன்னு புரியல எனக்கு.
ஆமா, அந்த கட்சி வந்து ஒரு விஜய்ங்கிற ஒரு முகத்தை மட்டும் நம்பி ஆரம்பிக்கப்பட்ட மற்றெல்லாம் ரசிகர்கள். யார்கிட்ட பணம் இருக்குதோ அவங்கள தேடி எடுத்துக்கிட்டாங்க. ஒரு எம்எல்ஏ சீட்டுக்கு 2.5 கோடி ஒன்றும் வேணாங்க. அவங்களுக்கு பூத்துல போடுற ஒரு ஏஜென்ட் இருப்பாங்களே, அதுக்கு ஒரு கூட்டம் கூட்டிருக்காங்க. அதுக்கு 2500 ரூபா வசூலிச்சிருக்காங்க ஒருத்தர்.
டிக்கெட் போட்டுக்கிறாங்க,
விஜயை பாக்குறதுக்கு அப்படின்னு சொல்லி 2500 ரூபா வசூலிச்சிருக்காங்க. மாநாட்டில் ஃப்ரண்ட் சீட்ல உட்கார்றதுக்கு காசு வாங்கியிருக்கானுங்க.
விஐபி சீட்டு
இப்போ இந்த மாதிரி ஒரு இருக்கிற ஒரு கட்சியில் இந்த மாதிரி எதுங்க கட்சி நடக்குமா? கட்சியில நிதி திரட்டுவாங்க. மாவட்ட செயலருக்கு டாஸ்க் கொடுப்பாங்க, நீ இவ்வளவு நிதி திரட்டு, நீ பண்ணு, அதுதான் பெர்ஃபார்மன்ஸு.
டார்கெட்லாம் இருந்தது.
ஆமா
கலைஞருக்கே டார்கெட்லாம் இருந்திருக்குது. 10 லட்சம் கேட்டாங்க, 11 லட்சம் கருணாநிதினு அவர் வாசிச்சிருக்கிறார்.
ஆமா, அதெல்லாம் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா விஜய்ங்கிற முகம், அந்த முகத்தை வச்சுதான் நமக்கு விற்பனைன்னு தெரிஞ்சு அதை பிஸ்னஸாவே தன்னோட கட்சி ரசிகனிடம், தன்னோட கட்சி தொண்டர்களிடமே வித்துருக்கானுங்க பாத்தீங்களா? இப்போ அந்த கட்சியில வந்து நீங்க வந்து யார் வந்து கோர்ட்டு கேஸ்னா நிப்பான்னு நீங்க எதிர்பார்க்குறீங்களா? அந்த வடக்கு கிழக்கு மண்டல செயலாளர் நினைக்கிறேன், அவர் மதியழகன், அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. அவரோட ஒய்ஃப் அதுக்கு முன்னாடி ஸ்ப்ரே அடிச்சாங்க, கத்தி வீசினாங்க, பிளேடு கிழிச்சாங்கன்ட்டு பெரிய ஒரு பொய்யை சொல்லி விட்டாங்க.
அவங்க தான் வதந்தியை கிளப்புனது.
அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா தனியாக கோர்ட்டில் சுத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்க கட்சி அவங்கள கைவிட்டு இருக்குது. அவங்க கட்சியிலேருந்து கீழே இருக்கிற நிர்வாகிகளுக்கெல்லாம் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் போகுது அப்படின்னா, யாரும் மீடியாவில் பேசாதீங்க, பேசினா அரெஸ்ட் செய்யப்படுவீங்க, பேசினவங்களாம் அரெஸ்ட் ஆயிருதான் அவங்களே சொல்றாங்க, அரெஸ்ட் ஆயிருந்தாங்க.
அவங்களே சொல்றாங்க.
அப்படி எதுவும் நீங்க பேசி மாட்டிக்கிட்டீங்கன்னா கட்சி வந்து உங்களுக்கு வந்து கை கொடுக்காது, கட்சி வந்து உங்களுக்கு இது பண்ணாது.
என்னங்க என்னங்க?
ஆமா, நீங்க தான் பாத்துக்கணும். ஆனால் மீடியால பேசாத, அவ்வளவுதான். பேசினா இப்போ நம்மள்ட்ட பேசணும்னா நம்ம 4 கேள்வி கேட்டோம்னா 2 கேள்வியில ஏதாவது ஒரு கேள்வியில வந்து ஏதாவது ஒரு உண்மை வெளியில போகுது. ஆனால் அது அவங்களுக்கு அது விருப்பம் இல்லை. எந்த நேரம் இருக்கிற டேமேஜ் காணாதுன்னு இது வேற நம்ம மக்கள் வாயை விட்டுறக்கூடாது. இப்போ அவங்க வந்து டெம்போவெல்லாம் வச்சு கூட்டி விடலாம், எல்லாம் தன்னெழுச்சியாக வந்த கூட்டம் அப்படிங்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா,
இப்போ நாங்கள் போன இடத்துல வந்து ஏமூர் ஊர்ல 5 பேர் இறந்துருக்காங்க, 3 அருந்ததியர்கள். அதுல எல்லாருமே தலித் சமூகத்தை சேர்ந்தவர் தான். குறிப்பா 3 பேர் அருந்ததியர்கள். அவங்கள டெம்போ வச்சு கூட்டிட்டு போனது வந்து அங்க இருக்கிற பசங்க தான், 2 பேர் தான் தாவைக்கல இருக்கிறவங்க, டிவிகேக்காரங்க.
டிவி கேக்குறாங்க. தானால வந்துச்சு, எல்லாமே தன்னால வந்த கூட்டம்ல சொல்றாங்க.
அதெல்லாம் இல்லை, அவங்க கூட்டு போயிருக்காங்க. இப்போ நான் அந்த 2 நிர்வாகிகள்ட்டையும் அந்த லோக்கல்ல இருக்கிற பசங்கள்ட்ட நாங்கள் பேசணும் அப்படின்னா அவன் சொல்லுவான், ஆமாண்ணே நான் தான் கூட்டு போனேன், இப்படி ஆயிடுச்சு என்னன்னு செய்யன்ட்டு ஏதாவது ஒரு வகையில சொல்லுவாரு. அப்படின்னா பக்கத்து வீட்டில் இருக்க சொல்லுவாங்க, அந்த தம்பி தான் கூட்டு போனாங்கன்னு. அந்த வகையில கூட அவங்க வந்து அவங்கள காட்டி கொடுக்குறோம்ல. ஏன்னா எல்லாம் ஒரே ஊர்ல இருக்காங்க. இறந்து போனவருக்கு அவர் அந்த பையங்க வந்து ரிலேஷனா இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியுங்களா, ஒரு கிராமத்துல வந்து எல்லாருமே சொந்த பந்தமாக தான் இருப்பாங்க. மாமா, மச்சான், தாத்தா, அண்ணன், பாவன், ஏதாவது ஒரு வகையில ஒரு உறவா இருக்கும். அவங்க யாருமே கொல்லணும்னு கூட்டு போல. ஆனா இப்படி ஒரு சூழல் நடந்துருச்சு. கொல்லப்பட்டதுக்கான காரணம் இன்ன வரைக்கும் அவங்களுக்கும் புரியல. அதோட மாஸ் மீடியா மாசா காட்டணும்ட்டு vijay க்ரௌடு ஒரு இடத்துல எல்லாம் க்ரௌடு எல்லாம் ஒரே இடத்துல வரணும்னு நினைச்சு அவங்க செஞ்ச விபரீதம் இவங்களுக்கு இன்னும் புரியப்படல. இவங்க எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, நாம கூட்டு போய் கொண்டுட்டோமே, இவங்க என்ன செத்து போனவங்க வீட்டுல என்ன நினைச்சிட்டு இருக்காங்க?
இப்ப அவங்களே அப்படி நினைக்கிறாங்க.
ஆமா, அவங்க வந்து கில்ட்டியா ஃபீல் பண்றாங்க. அந்த கில்ட்டிக்கு மேல இவங்க என்ன செஞ்சிருந்தாங்க அப்படின்னா, நீ பேசாத, பேசினா உனக்கு பிரச்சனை வந்துடும். இப்ப இவங்க வந்து ஆமா டெம்போ வச்சு கூட்டு போனோம்னா இவங்க சொல்ற அந்த தன்னெழுச்சி அப்படிங்கிற பிம்பம் உடையும் இல்ல.
ஆனா அவங்க ஒண்ணு சொல்றாங்க இல்லையா, இப்ப 25 பேருக்கு மேல வந்து வழக்குகள் வந்திருக்குது, கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க டிவிகேல இருந்து. இன்னும் பலர் கூட கைதாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதெல்லாம் வதந்தி பரப்பியவர்கள் கைது செய்யப்பட்டாங்க. ஃபெலிக்ஸ் கைது செய்யப்பட்டார். எதனால கைது செய்யப்பட்டார்? 7:30 மணிக்கு இதெல்லாம் நடந்து முடியுது. 7:30 போல அந்த மாதிரி நகர்ச்சி நடக்குதுன்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துல ஒரு வீடியோ போடுறாரு. வீடியோ போட்டு என்ன பண்றாரு, Senthil balaji எப்படி அங்க உடனே 5 நிமிஷத்துக்கு போனாரு. அப்ப செந்தில் பாலாஜியோட கூட்டம் ஒரு கூட்டம் அங்க உள்ள வந்துருச்சு. அந்த மாதிரிலாம் அவர் வந்து அவரா பேசுறாரு. இப்ப அதுக்குண்டான ஆதாரங்களுங்க, அந்த ஆதாரத்தை நீ கொடுக்கணும்ல. நீ உன்னோட கான்ஸ்பிரசி ஜெயஸ்ரீ அன்னைக்கு பேசிட்ட, அடுத்த நாள் என்ன ஒரு 10 நாள் ஆக போகுது, இவ்வளவு வீடியோஸ் ஒவ்வொரு அதிகாரிகளும் போட்டு காட்டிட்டாங்க, செந்தில் பாலாஜியும் போட்டு காட்டிட்டாரு. ஈவன் ஏடிஎம்கேல இருக்க விஜயபாஸ்கரும் அன்னைக்கு Senthil balaji முன்னாடியே போயிட்டாரு.
அங்கதான் இருந்தாரு.
அதெல்லாம் உனக்கு உறுத்தல. ஆனா நீ வந்து ஒரு 42 பேர் இறப்புல வந்து நீ ஒரு அரசியல் பண்ற, என்ன பண்றேன்னா இதுதான் சமயம், Senthil balaji அடிக்கலாம், DMK அடிக்கலாம், ஆமா அவங்க பக்கம் கை காட்டலாம், உங்க 42 உயிரை பத்தி உனக்கு எந்த கவலையும் இல்லை.
தப்பிச்சிடலாம்,
அதை vijay பேசினாரா பேசலையா, நின்னு வந்து வருத்தம் தெரிவிச்சாரா, மன்னிப்பு கேட்டாரா, ஆறுதல் சொன்னாரா, களத்துல போய் நின்னாராங்கிறதெல்லாம் உனக்கு எந்த கேள்வியுமே இல்லை. ஆனா அதை விட்டுட்டு உடனடியாக திமுக ஆட்களை உள்ள அனுப்பிடுச்சு, Senthil balaji உள்ள அனுப்பிடுச்சு அப்படின்னு நீ ஒரு தியரியை வந்து நீ கிளப்பி விடுற. அது உண்மையாக இருந்தால் செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் அவர்கள் வந்து சட்டத்தின் முன்னாடி நீதியின் முன்னாடி நீ கட்டாயம் நிப்பாட்ட வரணும். அதுல எந்த மறுப்பும் இல்லை. ஆனா 10 நாள் ஆயிடுச்சு. உன்னால ஒரு ட்ரோன் ஷாட் வீடியோ கூட நீ வந்து ரிலீஸ் பண்ணி இந்த அருக்கு பாருங்க, நான் சொன்னல ஒரு 50 பேர் உள்ள நுழைஞ்சிருக்கானுங்க பாருங்க, இந்த பாருங்க ஆமா இந்த பாருங்க ஸ்ப்ரே அடிக்கிறானுங்க, இந்த பாருங்க கழுத்து பிடிச்சி இருக்கிறாங்க, எதுவுமே நீ சொல்லல.
ஸ்ப்ரே வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, எனக்கு என்ன ஆச்சரியம்னா அங்க போன அத்தனை பேரும் கையில போன் வச்சிருக்கிறாங்க.
ஆமா,
எல்லாருமே வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த ஸ்பாட்ல வீடியோ எடுத்துட்டு தான் இருக்கிறாங்க.
எல்லா பத்திரிகையாளர்களும் ஒரு யூனிட் போட்டிருக்காங்க, டிவி சேனல்காரங்களும்.
மக்களே கையில வச்சிருக்கிறாங்க, பசங்களே கையில வச்சிருக்கிறாங்களே.
இதெல்லாம் இருக்கும்ல, அப்போ நீ அதை வாங்கி போடு. அதை எதுவுமே போடாம நீ பாட்டுக்கு 10 நாளா ஒரு தேரியை வந்து நீ இப்போ வரைக்கும் அதெல்லாம் பேசிட்டு இருக்கிற. எப்படி ஃபெலிக்ஸை இதுக்காக அரெஸ்ட் பண்ண?
இப்ப கோர்ட்டுக்கும் போயிருக்கிறாங்களே.
ஆமா, இதற்காக தான் ஃபெலிக்ஸ் அரெஸ்ட் செய்யப்பட்டார். அதே போலதான் இந்த 25 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னா பொய்யா பேசின எல்லாருமே அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. என்ன கேட்டா அந்த மாவட்ட செயலாளர் மதிலனோட ஒய்ஃபையும் அரெஸ்ட் பண்ணிருக்கணும். இந்த மாதிரி பொய்யாக வதந்தி பரப்பியவர்கள், நீதிமன்றத்தை நீதிபதியை வந்து உடனே நீ என்ன பெரிய இதா அதான்னு கேட்டவங்க, இந்த மாதிரி நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு இதுலதான் வந்து அவங்க கைதா இருக்காங்க. இவங்க எல்லாருமே பார்த்தாங்கன்னா உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடியவங்களா இருக்காங்க, ரசிக்க மனப்பான்மை இருக்கிறாங்க தவிர அவங்களுக்கு வேற எந்த அரசியல் அறிவும் இல்லை.
vijayக்கு முன்னாடி நீதிபதி எல்லாம் ஒரு ஆளா?
ஒரு ஆளா அப்படிங்கிற மாதிரி.
அதுல ஒரு பையன் போட்டிருந்தான், உனக்கு இன்ஸ்டாவில் 1000 ஃபாலோவர்ஸ் கூட இல்லை, நீ எங்க vijay தளபதி விமர்சனம் பண்ணுவேன்னு கேட்டுக்கிறான்.
இதுக்கு நான் என்ன சொல்றது, நீ என்னடா டாக்டர் அப்படிங்கிற மாதிரி கேட்ட மாதிரி இருக்குது.
சரி, இப்போ நீதிமன்றத்துக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு நாங்க போறோம் அப்படிலாம் வந்து சொன்னாங்க. இப்போ உமா ஆனந்த் வந்து vijayக்காக போய் உச்ச நீதிமன்றத்துல போய் நிக்கிறாங்க. அதை இப்போ கவாய் வந்து அதை வந்து விசாரிச்சு நான் 10ஆம் தேதி விசாரிக்கிறேன் எடுத்திருக்கிறாரு.
உமா ஆனந்துக்கு என்ன இப்போ திடீர் ஞானோதயம் என்ன?
இல்ல, அவங்க சென்னை ஹைகோர்ட்டுக்கே போனாங்க.
இல்ல நான் கேள்வி கேட்கிறேன், நீ சென்னை ஹைகோர்ட்டுக்கும் நீ வந்து vijay வந்து பாஜக என்னுடைய கொள்கை எதிரி, கொள்கை எதிரின்னு தானே சொன்னாங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் நீ எதுக்குமா விஜய்க்காக நீ வந்து கோர்ட்ல போய் சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லிட்டு இருக்க.
இல்லை, நாங்கள் பொதுநல வழக்கா நாங்கள் போடுறோம், பொதுமக்கள் பாதிக்கப்படுறோம்.
vijay பொதுநல வழக்கும் உனக்கு vijay மேல என்ன திடீர்னு சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்றீங்க? நாங்க போன இடத்துலயே சிபிஐ விசாரணை வந்து நீங்க கேளுங்கன்னு விக்டிம்ஸை தேவைக்கு நிர்வாகிகள் சொன்னதா எங்கள்கிட்ட வந்து மற்றவர்கள் சொன்னார்கள்.
ஓ, டிவிக்கு நிர்வாகிகள் சொல்லி அப்படி சொல்ல சொல்றேன்.
ஆமா, டிவிகே நிர்வாகிகள் நாங்க போன அன்னைக்கு கடைசி நாள் அன்னைக்கு அவங்க பார்க்க வந்திருக்காங்க, ஞாயிற்றுக்கிழமையோ சனிக்கிழமையோ. இப்போ நாங்க ஞாயிற்றுக்கிழமை மறுபடியும் லாஸ்ட் நாள் நாங்கள் கிளம்புறதுக்கு முந்தின நாள் மறுபடியும் போனோம். தாவைக்கு நிர்வாகிகள் வந்துட்டு போனாங்கன்னு செய்தி கேட்டு என்ன சொன்னாங்கன்னு கேட்கறதுக்கு போனோம். அப்போ அவங்கள்ட்ட அக்கௌண்ட் நம்பரு, ஆதார் கார்டு இதெல்லாம் வாங்கியிருக்காங்க. அவர்களிடம் வந்து சிபிஐ விசாரணை வந்து கேட்க சொல்லுங்க, கேளுங்க நீங்க அப்படின்னு. இப்போ இந்த 41 பேர் இறப்புல 20 ஃபேமிலிஸ்ல யாராவது ஒருத்தர் வந்து எங்க சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டா அது எப்படியான நியூஸா மாறும்னு உங்களுக்கே புரியும். இது வந்து விக்டிம்ஸ்ட நாங்க கேட்டப்போ அவங்க இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா அதே ஊர்ல இருக்க மத்தவங்க, அந்த ஊர்ல அவங்க சொந்த பந்தங்கள், பக்கத்து வீட்டுக்காரங்க இருப்பாங்களா, அதுல 1-2 பேர்கிட்ட நாங்க கேட்டப்போ ஆமா இப்படிலாம் சொல்ல சொல்லிட்டு இருக்கிறாங்க, மீடியால பேசாதீங்கன்னு சொல்றாங்க, பேசுனா இதை மட்டும் சொல்லுங்க, அங்க நடந்தது என்னன்னு சொல்றதை விட இதை பேசுங்க அப்படிலாம் சொல்றதா நாங்க விசாரித்த தகவல்கள். அதாவது அங்க இருக்கிறத வந்து அவங்க வந்து மேனிபுலேட் பண்ண பாக்குறாங்க, இதை வந்து டைவர்ட் பண்றதுக்கு பாக்குறாங்க, மேனிபுலேட் பண்ண பாக்குறாங்க. சிபிஐ விசாரணை வேணும்.
பாதிக்கப்பட்டவங்க தங்களுக்கு எதிராக திரும்பிடக்கூடாது, தன் கண்ட்ரோல்லே இருக்கணும்.
ஆமா, இதுலயே ஒரு குடும்பம் வந்து தீவிர vijay ரசிகர் குடும்பம்னு நான் நினைக்கிறேன். அவங்க எங்களுக்கெல்லாம் பேசவே இல்லை. அதுல வீட்டில் நின்றுட்டு இருந்த பையனாகட்டும், அவங்க கையில வந்து விஜயோட பையன் பச்சைலாம் குத்திருந்தாங்க. அதே ஊர் தான் அது. அவங்க பேசவே விரும்பலை, ரொம்ப சோகத்துல இருக்கோம், முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரைட்டு, ஓகே, அங்கே வந்துட்டோம். ஆனால் அந்த வீட்டில் இருக்கிற ஒரு பையனோட கையிலலாம் பார்க்குறோம் பச்சை குத்தி இருக்குது, தளபதி விஜய்னா vijay ஏதோ ஒரு பச்சைலாம் குத்தி இருந்துச்சு. அவங்க பேச விரும்பல. விசாரிச்ச வரைக்கும் அவங்கள வந்து விஜயோட நான் அனுதாபி அப்படின்னு நாங்கள் கேள்விப்பட்டோம். இப்போ இதை மாதிரி சில விஷயங்கள் விக்டிம்ஸ் சொல்லியிருந்தா அது ரெக்கார்டு, அதை நான் உங்கள்கிட்ட உறுதியாக சொல்லுவேன். ஆனால் விக்டிம்ஸோட கூட சுற்றுறாங்கல்ல, கூட இருக்கிறவங்க, அந்த ஊரில் இருக்கிறவங்க கேட்ட வரைக்கும் அவங்க சொன்னது, அவங்கள்ட்ட கேட்டப்போ அவங்க சொன்னாங்க சிபிஐ விசாரணை கேட்க சொல்லியிருக்காங்க. நேற்று வந்திருந்து வந்து பாலசுப்ரமணியம், தாவைக்கோட இன்னொரு மாவட்ட செயலாளர், அங்கேயே வடக்கு கிழக்குன்னெல்லாம் பிரிச்சிருப்பாங்கல்ல, அந்த செயலாளர் வந்திருந்தாரு. அவர் வந்தப்போ இந்த மாதிரி பேச்சு அடிபடுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உமானந்த் வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு கேட்கிற, சிபிஐ விசாரணை கேட்கறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சியில இருந்தா முதலிலிருந்தே கேட்டுட்டு இருக்காங்க. அது என்ன காரணம் அப்படின்னா சிபிஐ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோல் வந்துருது, ஒன்றிய அரசு என்ன செய்யும், vijay அவங்க கண்ட்ரோல் எடுக்கணும்.
vijay அவங்க டேக் ஓவர் பண்ணிக்கலாம்.
இப்போ அருணா ஜெகதீசன் அறிக்கைக்கும் சிபிஐ அறிக்கைக்கும் பயங்கர வித்தியாசம் இருக்கும் ஸ்டெர்லைட் விஷயத்துல. ஸ்டெர்லைட் விஷயத்துல வந்து சிபிஐ குழுவை தூக்கி தூரம் மூஞ்சில விசில் அடிச்சுட்டு, இதுல ஒரு அடிமட்டத்துல இருக்க ஒரு சிப்பாய் யாரு, ஒரு கான்ஸ்டபிள் யார் ஃபயர் பண்ணாரோ அவர் மேலதான் மொத்த சார்ஜும் எழுதினாங்க, மற்ற எல்லாத்தையும் அவங்க வந்து காப்பாத்துறதுக்கு முயற்சி இருந்தாங்க அப்படின்னு நான் எங்கிட்ட தோழர்கள்ட்ட பேசும்பொழுது அவங்க சொன்னது. அப்போ சிபிஐயோட விசாரணை எந்த கண்டிஷன்ல இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஸ்டெர்லைட் விசாரணை ஒரு உதாரணம். இங்கேயும் வந்து சிபிஐ கொண்டு வரணும் அப்படின்னு இவங்க சொல்றது வந்து ஒரு இடத்துல சிபிஐ விசாரணையா, ஏன் சிபிஐ விசாரணை கேட்க வேண்டியது, இன்னொரு இடத்துல சிபிஐ விசாரணை தான் வேணும் அப்படின்னு கேட்க வேண்டியது. ஸோ இவங்களுக்கு எப்போ எந்த மாதிரி அரசியல் பண்ணணுமோ, எந்த மாதிரி ஒருத்தரை வந்து கைக்குள்ள கொண்டு வரணுமோ அதற்காக சிபிஐ, இடி இதெல்லாம் பயன்படுத்தி நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அந்த அடிப்படையில் உமானந்தம் வந்து இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. அந்த கதையும் கேட்டிங்கன்னா அதுலேயும் ஒரு உள்ள ஒரு ட்விஸ்ட் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த அம்மா போட்டிருக்குது சென்னை ஹைகோர்ட்ல. ஆமா, சென்னை ஹைகோர்ட் என்ன சொல்லிச்சு, ஏம்மா நீ இவ்வளவு காலம் அரசியல் இருக்கியே, இது வந்து கரூர் வந்து மதுரை ஹைகோர்ட் கண்ட்ரோல வரும், ஆல்ரெடி மதுரை ஹைகோர்ட்ல கேஸ்லாம் இதை மாதிரி சிபிஐ வேணும்னு கேட்டு அதெல்லாம் டிஸ்மிஸ் ஆச்சு, நீ மறுபடியும் கேட்கறதா இருந்தாலும் நீ மதுரை ஹைகோர்ட்ல தானே கேட்கணும் அப்படின்னு சொல்லி இதை இங்கே சென்னை ஹைகோர்ட்ல டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. இந்த அம்மா சென்னை ஹைகோர்ட்ல டிஸ்மிஸ் பண்ணதை எடுத்துக்கிட்டு எதனால டிஸ்மிஸ் பண்ணாங்கிறத சொல்லாம சென்னை ஹைகோர்ட்ல போட்டேன் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, சுப்ரீம் கோர்ட் நீங்களே இதை எடுத்து செய்யுங்க அப்படின்னு அங்க போட்டிருக்காங்க. அதை வந்து வர்ற 10ஆம் தேதிக்கு வந்து விசாரணைக்கு எடுத்துக்கிறதா சுப்ரீம் கோர்ட்ல சொல்லிருக்காங்க.
ஆமா, விசாரணை வருது. ஆனா கவாய் எப்படி ஒத்துக்கிட்டாரு? கவாய் மேல பாசிட்டிவா நிறைய சொல்றாங்க.
இல்ல, சந்திர சூட்டு இருக்க பொழுதும் நம்ம நிறைய சில்லறையை சிதற விட்டோம், மன்னிக்கணும் ஐயா, நான் இதுக்கு மேல யாரையும் நான் சில்லறையை சிதற விட்டுற ஐடியாலே இல்லை. கவாயாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், சில சில முக்கியமான தீர்ப்புகளில் எப்படி யார் எப்படி நடக்க போறாங்கிறத வச்சுதான் நீதி பரிபாலனை எப்படி இருக்குன்னு சொல்ல முடியும். அவர் எத்தனையோ நல்ல கேஸ்களை நல்ல தீர்ப்புகளை கொடுத்துருக்கலாம். ஆனால் எல்லா கேஸ்லையும் நம்ம தொடர்ந்து கவனிக்க வேண்டியது இருக்குது. ஸோ அது கவாயாக இருந்தாலும் சரி, சந்திரசூட்டாக இருந்தாலும் சரி, நாம கூர்மையாக கவனிக்கணுமே தவிர உடனே சில்லறையை சதற விடக்கூடாது. அது கவாய் இப்படி பண்ணிட்டாரா அப்படிலாம் ஆச்சரியப்படக்கூடாது. கவாயாக இருந்தாலும் இப்படிலாம் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் நம்ம மனசை திடப்படுத்திட்டு தான் அந்த கேஸ் எல்லாத்தையும் அடங்க வேண்டியிருக்கு. ஸோ உமானந்த் கேட்டிருக்க சிபிஐ என்கொயரி, சிபிஐயோட விசாரணை அப்படிங்கிறது வந்து எந்த லெவலுக்கு போகணுங்கிறது வர்ற 10ஆம் தேதி தான் தெரியும். அதையும் கூர்ந்து கவனிப்போம்.
ஓகே, இப்போ இந்த CCTV footage அந்த பஸ்ஸில் உள்ளதெல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பஸ்ஸையும் வந்து ரெக்கவர் பண்றதுக்கெல்லாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் ஏன் அந்த CCTV footage எல்லாம் கொடுக்காம இருக்கிறாங்க? என்ன காரணம்?
தனிநபர் ஆணையம் போட்டிருக்காங்க. அஸ்ரா கர்க் தலைமையில விசாரணை ஆரம்பிச்சிருக்குது.
இல்லை, இப்போ எஸ்ஐடி விசாரணை ஆரம்பிக்குது, ஆனா அவங்ககிட்ட இவங்க போய் ஒப்படைச்சிருக்கணும் இல்லையா?
ஆமா, இல்ல அது அவங்க அந்த விசாரணை எந்த கண்டிஷன்ல இருக்குன்னு நமக்கு தெரியாது தானே. ஒன் பை ஒன்னா அது வரட்டும். கட்டாயம் தேவை அதுதான். முக்கியமான சாட்சியை வந்து ட்ரோன் கேமராக்கள் ப்ளஸ் CCTV கேமராக்கள், அந்த பஸ்ஸோட CCTV கேமராக்கள், இதுதான் ரொம்ப முக்கியமானது. அவ்வளோ தூரம் நின்று vijay பேசிட்டு இருக்காருல்ல, அவருக்கு இது தெரியாதா இங்கே என்ன நடக்குது எது நடக்குதுன்னு? ஸோ இந்த வீடியோக்கள் எல்லாமே வரட்டும். இருக்கிற வீடியோ வச்சே ஏற்கனவே அமுதா ஐஏஎஸ் கொடுத்துட்டாங்க, Senthil balaji கொடுத்துட்டாரு. இன்னும் யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அத்தனை பேரும் நம்மளோட மாதிரி சேனல்களே வந்து இருக்கிற வீடியோக்கெல்லாம் எடுத்து போட்டு காட்டி இதுதான் நடக்குது, இங்கே யாரும் உள்ள நுழையல, யாரும் வந்து அடிக்கலை குத்தலை, கூட்ட நெரிசல் தான். அந்த
கிட்டத்தட்ட அதெல்லாம் எக்ஸ்போஸ் ஆயிருச்சு.
கூட்ட நெரிசலுக்கு காரணம் இவரோட விளம்பர வரி, தான் இருக்கிற இடத்துல மொத்தமாக மாஸ்க் காட்டணும் அப்படின்னு. கூடுதலாக மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் தகவல் சொல்லும் பொழுது என்ன சொல்றாரு அப்படின்னா, இதை வந்து ஜனநாயகன் படத்துல வந்து இந்த சீனெல்லாம் வைக்கணும் அப்படின்ட்டு அவங்க.
ஏற்கனவே திட்டமிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, அதாவது கரூர்ல அந்த மாஸ் க்ரௌடு இருக்குல்ல, இந்த உண்மையான காட்சிகளை அங்க வைக்கும் பொழுது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, தேட்டர்ல எப்படி வைபாவாங்கன்னு. கரூர்காரனா இருந்தாலும் சரி, இல்ல வேற மாவட்டத்துல இருந்துக்கிறவனாலும் சரி, நம்ம தலைவருக்கு இவ்வளவு கூட்டமாடா. இது வந்து எப்படின்னா ஒரு பாசிட்டிவான ஒரு ப்ரொபகண்டா. எப்பவுமே எந்த பக்கம் காத்து சாயுதோ அந்த பக்கம் நிறைய பேர் அப்படி சாய ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு வைபை பரப்பணும் அப்படிங்கிறதுல இவங்க பிளான் பண்ணி இருந்திருக்காங்க. அதுக்கு தானே இவன் பின்னாடி ரூட்டு, ஜானு இந்த மாதிரி ஆட்கள்லாம் வச்சிருக்காப்ல. இதெல்லாம் இவங்களோட பக்காவான பிளான். இப்போ இந்த க்ரௌடை பிதுக்கி காட்டணும் அப்படின்னா அதுக்கு தக்கன இடம் இருக்கணும். நீங்க வந்து அவ்வளோ நீள கிரவுண்ட்ல வந்து இவ்வளோ கூட்டத்தை அப்படி பிதுக்கிலாம் காட்ட முடியாது. ஆனா இதுல வந்து சாகுற மாதிரி அவரை பார்த்தா ஐயோ தலைவா அப்படின்னு விடுற சீன்லாம் வந்து இதுலதான் கிடைக்கன்ட்டு அந்த இடத்த வந்து அவங்க செட் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. இவங்க கேட்ட உழவர் சந்தை இதை விட குறுகலானது. அது வந்துருந்தா ஆமா, உழவர் சந்தை ரொம்ப குறுகலானது.
அதெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தீங்களா? லைட் ஹவுஸ்
ஆமா, லைட் ஹவுஸ் ரவுண்டானா வந்து பெட்ரோல் பங்கோடய கூடவே இருக்குது. நெரிசலாகி இறக்குறதுக்கு பதிலாக எவனா ஒருத்தன் பீடியோ பத்த சுற்றி போட்டிருந்தா கூட போதுமானது, கொழுந்து விட்டு எரிஞ்சிருக்கும். சரி, இந்த பக்கம் தீ எரியுதுன்ட்டு அந்த பக்கம் ஓரமா போனோம்னா ஒரு அமராவதி ஆறுல அந்த கைப்பிடி சோறுல வந்து 100 பேர் ஏறி நிற்போம். அந்த 100 பேரும் கவுந்துருப்பானுங்க. 30 அடி 40 அடி பள்ளம் அது, அதுல விழுந்திருப்பாங்க. ஸோ இந்த இடங்கள் எதுவுமே வந்து இடத்த வச்சு யார் குற்றம் சொன்னாலும் நான் ஏற்றுக்கவே முடியாது. கம்பேர் டு இவங்க கேட்ட அந்த 2 இடத்த விட இந்த வேலுச்சாமிபுரம் வந்து பெஸ்ட் பிளேஸ் தான். அதுல வந்து ரோடும் அகலமா இருக்குது, அது பிரச்சனை கிடையாது.
இன்னொன்னு அது ஈரோடு வரைக்குமான ரோடுன்றாங்க. அவர் எல்லாரையும் வர்ற வழியில கை காட்டிட்டே வந்திருந்தாருனால கூட இவ்வளவு நெருக்கடி வந்திருக்காது.
ஆமா, வந்து பார்த்துட்டு திரும்பி போயிருப்பாங்க, பாதி வெளியில பார்த்துட்டு திரும்பி இருப்பாங்க.
ஆமா, பாக்குறதுக்கு தானே க்ரௌட் வந்திருக்குது.
பாக்குறதுக்கு தான் அவர் பேசுறத பத்திலாம் கேட்கறதுக்கு பெருசுலாம் ஒண்ணும் இல்லை, ஒன்றும் இல்லைங்க.
பேசுறத மாநாட்டிலே அவர் பேசுறது கேட்கலையே,
இப்போ நான் வந்து விஜயை பார்த்துட்டேன் அப்படின்னா, இப்போ நான் இங்கே சென்னையில் வந்திருக்கேன், பிரசாத் ஸ்டூடியோ போகிறேன், ஏதோ ஒரு ப்ரெஸ் மீட் ஏதோ ஒன்று போகிறேன், பக்கத்தில் யாரோ ஒரு பெரிய நடிகர் இருந்தாருன்னா அவர் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன், இல்லைன்னா அவர் ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன், எடுத்து என் வீட்டுக்கு அனுப்புவேன், என் ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்புவேன், இல்லை ஸ்டேட்டஸில் வைப்பேன். டேய் அவங்களும் பார்த்து எடுத்துட்டியா, அவ்வளோதான்.
அது ஒரு பெருமை தான்.
அந்த ஆர்வம் தானே தவிர இதை தவிர பெருசாக பெரிய ஆர்வம் அவங்களுக்கு எதுவுமே அரசியல் ரீதியாக vijay கூட கனெக்டே இல்லை. இறந்தவர்கள் அனைத்து பேரும் விஜயின் தீவிர ரசிகர்கள்லாம் கிடையாது. சாதாரணமான வீட்டில் இருக்கிறவங்க, பக்கத்து வீட்டில் இருக்காங்க, லைவ் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த 2 வயசு குழந்தை இறந்து போனுச்சு பார்த்தீங்களா, அவங்க வீட்டில் வந்து இந்த வேன் நிற்குதுன்னா வேன்லேருந்து 2 வீடு தள்ளி அவ்வளோதான் அவங்க வீடு. அப்படியே லைவ் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு போலீஸ்காரரோட ஒய்ஃப் இறந்து போயிட்டாங்க. அந்த போலீஸ் குவார்டர்ஸ் வந்து அங்கேருந்து ஒரு 200-300 மீட்டர் தான். அங்கேருந்து அவங்க லைவ் பார்த்துட்டு இருந்தவங்க நம்ம ஏரியாவுக்கு வந்துட்டாரு vijay, இப்போ போய் நம்ம பார்க்கறதுக்கு சரியான நேரம்னு போய் அங்கே போய் கூட்டத்தில் போய் மாட்டிருக்காங்க. ஸோ இங்கே கூட்டத்தில் மாட்டினது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அவரோட தீவிரமான ரசிகர்கள், வெறித்தனமான ரசிகர்கள், வெறித்தனமான தொண்டர்கள் அப்படிலாம் கிடையாது. அவருக்கு எந்த மதிப்பும் கிடையாது. இத்தனை வருடமாக அவர் வந்து எதில் உழைச்சிருக்காரோ, எதில் உழைச்சிருக்காரு, சினிமாவில் உழைச்சிருக்காரு. சினிமாவில் உழைத்ததோட பலன் தான் அவருக்கு ஒரு டாப் ஹீரோங்கிற ஒரு அந்தஸ்து கிடைச்சிருக்குது.
அது அவ்வளவுதான். இப்ப இதே அரசியல் இவர் உழைத்து இவ்வளவு கூட்டம் வந்திருந்துன்னா நம்ம ஒத்துக்கலாம், ஆமா இவர் ஏதோ பண்ணியிருக்காரு, அரசியல் ரீதியா அத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு. அரசியல் ரீதியா யாரும் இப்படி வரமாட்டாங்க. இப்போ திரும்பவும் தான் பேரணி நடத்தினாரு, கூட்டம் க்ரௌடு அதிகமா இருந்துச்சு, நின்றுட்டு இறங்கி நடந்து போனாரு. அவரை யாரும் வந்து நெருக்கலை, அவரை யாரும் வந்து இது பண்ணல. ஆனா எனக்கு நல்லா தெரியும், அவர்கிட்ட போட்டோ எடுக்கிறதுக்கு நைட்டு 11 மணி 12 மணி கூட பொதுக்கூட்டம் முடிஞ்சு நின்று போட்டோ எடுத்துட்டு போங்க. அவரும் பாவம் வீங்கின காலோட நின்று போட்டோ கொடுத்துட்டு இருப்பாரு. இப்போ இதெல்லாம் vijay க்கு வந்து இந்த அனுபவமே கிடையாது. அவரை பொறுத்தவரை நான் ஒரு மாஸ் ஹீரோ, இனி நீ தொடரணும்னா அதுக்கு பெரிய விலை இருக்குது, அந்த விலை வந்து 42 உயிர் அப்படின்னு இன்னைக்கு நிரூபிச்சிருக்காரு.
இதில் போய் நிறைய தகவல்கள் திரட்டிட்டு வந்திருக்கிறீங்க, பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க, மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.